கனடாவில் மிரட்டி பணம் பறித்த குற்றச்சாட்டுகளை 4 தமிழர்கள் எதிர்கொண்டுள்ளனர். இவர்கள் இலங்கையை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. கியூபெக் மாகாணத்தில் வீடொன்றில் தாக்குதல் மேற்கொண்டமை மற்றும் மிரட்டி பணம் பறித்த குற்றச்சாட்டுகளை 4 தமிழர்களும் எதிர்கொள்கின்றனர். இந்த குற்றச்சாட்டின் கீழ் பின்கோர்ட் பகுதியைச் சேர்ந்த 35 வயதான சுகிர்தன் சிவனேசன், இல்பிசாட் பகுதியைச் சேர்ந்த மஹிந்தன் சிவலிங்கம், மொன்ட்ரியல் பகுதியைச் சேர்ந்த 40 வயதான ஜெசிந்தன் சிவலிங்கம், பியர்போன்ஸ் பகுதியைச் சேர்ந்த 43 வயதான ஜூலியன் ஆண்ட்ரி தெரசன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அண்மையில் தொலார் தே ஓர்மோ பகுதியில் உள்ள ஒரே வீட்டில் சமீபத்திய வாரங்களில் நிகழ்ந்த தொடர்ச்சியான குற்றங்களை தொடர்ந்து இந்த 4 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். தொடர்ச்சியான வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக கடந்த 18ஆம் தேதி சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக மொன்ட்ரியல் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவங்களின் பின்னணியில் மிரட்டி பணம் பறிக்கும் முயற்சி நடந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் ஜூலியன் ஆண்ட்ரி தெரான்சனுக்கு மட்டுமே குற்றப்பதிவு செய்யப்படவில்லை. இவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் எதுவும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை.